நம்ம சூரிய குடும்பத்தில் மொத்தமாக 8 கிரகங்கள் இருக்கு. அதில் மொதல் 4 கிரகத்தை பாறை கிரகங்கள்னு அழைப்பாங்க. இந்த கிரகங்களை எதனால பாறை கிரகங்கள்னு அழைக்கிறாங்க, இந்த கிரகங்களை பற்றி தெரியாத ஒரு சில உண்மைகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாறை கிரகங்கள் பெரும்பாலும் கடினமாக உலோக கலந்த அமைப்பில் உருவாக்கப்பட்ட கிரகங்கள் தான் இந்த பாறை கிரகங்கள்னு அழைப்பாங்க. இந்த பாறை கிரகங்களில் வாயுக்கள்ன்றது ரொம்பவே குறைவாக தான் காணப்படும். அதாவது வாயு கிரகங்களோட ஒப்பிடும்போது இந்த பாறை கிரகங்களில் மலைகள், பள்ளத்தாக்குகள் இது மாதிரியான அமைப்புகள்லாம் காணப்படும். இந்த பாறை கிரகங்கள் எப்படி உருவாயிருக்கலாம்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல தூசி துகள்களும் உலோக துகள்களும் பல கற்பாறைகள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரியான பாறை கிரகங்கள் உருவாயிருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பாறை கிரகங்கள்னு சூரிய குடும்பத்தில் எந்தெந்த கிரகங்கள்லாம் அழைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய். பாறை கிரகங்களோட முதல் கிரகமும் சூரிய குடும்பத்தோட முதல் கிரகமும் அது புதன் கிரகம் தான். பாறை கிரகங்கள்லயே அளவுல ரொம்பவே ஒரு சின்ன ஒரு கிரகம்னா அது புதன் கிரகம் தான். இந்த புதன் கிரகம் சூரியனுக்கு ரொம்பவே கிட்ட இருக்கு. சூரியன்ல இருந்து இந்த புதன் கிரகம் 57.9 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. இதை கேட்கறதுக்கு ரொம்பவே தொலைவுல இருக்க மாதிரி தெரியும். ஆனா பிற கிரகங்களோட ஒப்பிடும் போது இந்த புதன் கிரகம் சூரியனுக்கு ரொம்பவே கிட்ட இருக்கு. இந்த புதன் கிரகத்தோட விட்டம் பாத்தீங்கன்னா 4880 கிலோமீட்டர். பூமியோட ஒப்பிடும் போது இந்த புதன் கிரகம் பூமியோட அளவுல வெறும் 38% மட்டும்தான். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு குட்டி கிரகம் இந்த புதன் கிரகம். புதன் கிரகத்தோட மேல் பரப்பு பாறை நிறத்துல காணப்படும். இந்த புதன் கிரகம் சூரியனுக்கு ரொம்பவே கிட்ட இருக்கிறதுனாலே இந்த புதன் கிரகத்தோட பகல் நேர வெப்பநிலை 430 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூடும். அதுவே இரவு நேர வெப்பநிலை -180 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறையும். அந்த அளவுக்கு சூடு அதிகமா இருக்கக்கூடிய, அதே நேரத்தில் குளிர்ச்சியும் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கிரகமா தான் இந்த புதன் கிரகம் இருக்கவே செய்யுது. இதனாலே இந்த கிரகத்தை ஒரு பக்கம் சொர்க்கத்தையும் ஒரு பக்கத்துல நரகத்தையும் வச்சிருக்கக்கூடிய கிரகம்னு கூட அழைப்பாங்க. இந்த புதன் கிரகம் சூரியனுக்கு ரொம்பவே கிட்ட இருக்கிறதுனால இந்த புதன் கிரகத்துல வாயுன்றது ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. அப்படி காணப்படக்கூடிய கொஞ்சம் வாயுக்கள் எது எதுன்னு பாத்தீங்கன்னா ஹீலியம், சோடியம், ஆக்சிஜன். இந்த வாயுக்கள் தான் புதன் கிரகத்துல காணப்படுது. இந்த வாயுக்கள் இந்த கிரகத்துல குறைந்த அளவுல காணப்படுறதுனாலயே சூரிய ஒளி நேரடியாக இந்த புதன் கிரகத்தோட தரையை போய் அடையும். அதோட வெப்பநிலைன்றது இந்த புதன் கிரகத்தை சுத்தி பரவும். இந்த புதன் கிரகம் சூரியனை சுத்தி வரக்கூடிய நாட்களுக்கு இணையா கிட்டத்தட்ட அதோட ஒரு நாளும் இருக்கும். அதுவே புதன் கிரகத்தோட ஒரு நாள்ன்றது 59 பூமி நாட்களுக்கு சமம். இதனால புதன் கிரகத்துல மனுஷங்க வாழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வருஷத்துல ரெண்டே ரெண்டு நாள் தான், கிட்டத்தட்ட 2 நாள் மட்டும்தான் இருக்கும். புதன் கிரகம் சூரியனுக்கு ரொம்ப கிட்ட இருக்கிறதுனாலயே பூமியில இருந்தே புதன் கிரகத்தை பார்க்க முடியும். ஆனா வெறும் கண்களால பார்க்க முடியாது. அப்படி பூமியில இருந்து புதன் கிரகத்தை பார்த்தா புதன் கிரகம் ஒரு வெள்ளை புள்ளி மாதிரி தான் தெரியுமே. புதன் கிரகத்துல தண்ணி இருக்கான்னு பாத்தீங்கன்னா புதன் கிரகத்துல காற்றுன்றது ஒரு பெரிய அளவுல கிடையாது. இதனாலே சூரிய ஒளி நேரடியாவே புதன் கிரகத்துல வந்து படும். அதோட தண்ணீர் திரவ நிலையில புதன் கிரகத்துல இருக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனா புதன் கிரகத்தோட ஒரு சில பகுதிகளில் தண்ணீர் வந்து பனிக்கட்டி வடிவத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சூரிய குடும்பத்திலேயே நிலவில்லாத கிரகங்கள்ல இந்த புதன் கிரகமும் ஒண்ணு. எதனால இந்த புதன் கிரகத்துக்கு நிலவில்லான்னு பாத்தீங்கன்னா புதன் கிரகம் சூரியனுக்கு ரொம்பவே கிட்ட இருக்கிறதுனாலயே எந்த ஒரு பொருளும் புதன் கிரகத்துக்கு கிட்ட வந்துச்சுன்னா அது சூரியனோட ஈர்ப்பு விசையினால சூரியனை தான் சுத்தி வருமே. அதோட புதன் கிரகத்தோட ஈர்ப்பு விசை ரொம்பவே குறைவா இருக்கிறதுனால புதன் கிரகத்தால எந்த ஒரு நிலவுமே பிடிக்கப்பட்ட நிலவா வச்சுக்க முடியல. ஒருவேளை புதன் கிரகம் உருவாகும் போதே அது கூடவே சேர்ந்து அதோட நிலவும் உருவாகி இருந்துச்சுன்னா சூரியனோட அதிகப்படியான ஈர்ப்பு விசையினால அந்த நிலவு வெடிச்சு சிதறி இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான காரணத்தினால தான் புதன் கிரகத்துக்கு நிலவுன்ற ஒண்ணு கிடையாது.
மனுஷங்களால புதன் கிரகத்துல வாழ முடியுமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா மனுஷங்களால புதன் கிரகத்துல வாழவே முடியாது. ஏன்னா புதன் கிரகத்துல மனுஷங்க வாழ்றதுக்கான காற்று கிடையாது, தண்ணீரும் தண்ணீர் வடிவத்துல கிடையாது. அதோட புதன் கிரகத்துல அதிகப்படியான வெப்பநிலையும் இருக்கு, அதிகப்படியான குளிர்நிலையும் இருக்கு. புதன் கிரகத்தோட ஈர்ப்பு விசையும் ரொம்பவே குறைவுதான். இதனால மனுஷங்க புதன் கிரகத்துல நடக்கிறத விட தாவி தாவி தான் போவாங்களே. அதோட சூரியன்ல இருந்து வரக்கூடிய அதிகப்படியான கதிர்வீச்சு மனுஷங்களை அதிக அளவு பாதிக்கும். அதோட புதன் கிரகத்துல வளிமண்டலம் இல்லாதனால மனுஷங்க வாழ்றதுக்கான சூழலையும் உருவாக்க முடியாது. ஒருவேளை மனுஷங்க புதன் கிரகத்துல வாழணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அது இப்போதைக்கு முடியாது, வேணா எதிர்காலத்துல வேணா நடக்கலாம். அது கூட புதன் கிரகத்தோட மேற்பரப்பை விட புதன் கிரகத்தோட நிலத்துக்கடியில தான் மனுஷங்க வாழ்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அங்க மனுஷங்களுக்கு தேவையான கட்டிடங்களை உருவாக்கி ஆக்சிஜன், தண்ணி, உணவு இது எல்லாத்தையுமே செயற்கையாவே அங்க உருவாக்கி அங்க மனுஷங்க வேணா வாழலாம். சூரியன் ரொம்பவே கிட்ட இருக்கிறதுனாலயே மின்சாரத்தை மனுஷங்களால ரொம்பவே எளிமையாவே உருவாக்க முடியும். ஆனா குளிர் ரொம்பவே அதிகமா இருக்கிறதுனால அந்த மின்சாரத்தை உருவாக்கக்கூடியதை மனுஷங்க பாதுகாத்து வைக்கணும். புதன் கிரகத்துல மனுஷங்க வெளியில வரணும்னா அந்த புதன் கிரகத்துக்கு தேவையான உடைகளை உருவாக்கி தான் மனுஷங்க வெளியிலேயே வர முடியும். ஆனா என்னதான் இருந்தாலும் சூரியனோட கதிர்வீச்சு அதிக அளவு புதன் கிரகத்தை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். மனுஷங்க வேணா தற்காலிகமா வேணா புதன் கிரகத்துல வாழலாம், ஆனா நிரந்தரமா வாழ முடியாது. சூரிய குடும்பத்தோட ரெண்டாவது கிரகமும் பாறை கிரகங்கள்ல அளவோட அடிப்படையில ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரகமும் வெள்ளி கிரகம் தான். வெள்ளி கிரகத்தோட மேற்பரப்பு வெப்பநிலை சராசரியா 462 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். இது பூமியில காணப்படக்கூடிய வெப்பநிலையை விட ரொம்பவே அதிகம். இது எந்த அளவுக்கு அதிக வெப்பநிலைனா இந்த வெப்பநிலையில பிளாஸ்டிக்கே உருகும். இந்த வெப்பநிலை தான் வெள்ளி கிரகத்தோட சராசரியான வெப்பநிலையாவே இருக்கு. புதன் கிரகம் மாதிரி இல்லாம வெள்ளி கிரகத்துக்கு வளிமண்டலம் இருக்கு. ஆனா இந்த அட்மாஸ்பியர்ல பூமியில காணப்படுற மாதிரி ஹைட்ரஜன், ஆக்சிஜன் காணப்படாம கார்பன் டை ஆக்சைடு தான் அதிக அளவு காணப்படுது. இந்த கார்பன் டை ஆக்சைடு அதிக அளவு இந்த வெள்ளி கிரகத்துல காணப்படுறதுனாலயே கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் இந்த வெள்ளி கிரகத்துல உருவாகுது. இதனாலதான் இந்த வெள்ளி கிரகம் ரொம்பவே சூடாகுது. அதோட பூமியில காணப்படுற மாதிரி இந்த வெள்ளி கிரகத்திலையும் மழைன்றது பெய்யும். ஆனா அது பூமியில காணப்படுற மாதிரி தண்ணீரோட மழை கிடையாது. இந்த வெள்ளி கிரகத்துல சல்ஃபூரிக் ஆசிட் தான் மழையாவே பெய்யும். ஆனா இப்படி வெள்ளி கிரகத்துல பெய்யக்கூடிய மழை வெள்ளி கிரகத்தோட அதிகப்படியான சூடுனால அந்த சல்ஃபூரிக் ஆசிடோட மழைத்துளிகள் வெள்ளி கிரகத்தோட தரை அடையிறதுக்கு முன்னாடியே ஆவி ஆயிரும். அந்த அளவுக்கு ஒரு சூடான ஒரு கிரகமா தான் வெள்ளி கிரகமே இருக்கு. வெள்ளி கிரகமும் புதன் கிரகம் மாதிரி சூரியனுக்கு ரொம்பவே கிட்ட இருக்கிறதுனாலயே வெள்ளி கிரகத்தோட ஒரு நாள்ன்றது அதோட ஒரு வருஷத்தை விட ரொம்பவே அதிகம். ஏன்னா வெள்ளி கிரகம் சூரியனை சுத்தி வர்றதுக்கு 224 பூமி நாட்கள் தான் எடுத்துக்கொள்ளுது. அதுவே வெள்ளி கிரகம் தன்னை தானே சுற்றி கொள்றதுக்கு 243 பூமி நாட்கள் எடுத்துக்கொள்ளுது. இதனாலே வெள்ளி கிரகத்துல ஒரு நாள்ன்றது அதோட ஒரு வருஷத்தை விட ரொம்பவே அதிகம். அந்த அளவுக்கு வெள்ளி கிரகம் தன்னை தானே சுற்றி கொள்றதுல ரொம்பவே மெதுவா சுத்துது. வெள்ளி கிரகத்துல வீசக்கூடிய காற்று சுமாரா 360 கிலோமீட்டர் வேகத்துல வீசும். சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய நிலவுகள் இல்லாத கிரகத்துல வெள்ளி கிரகமும் ஒண்ணு. இந்த மாதிரி வெள்ளி கிரகத்துக்கு எதனால நிலவு இல்லைன்னு பாத்தீங்கன்னா புதனுக்கு சொன்ன அதே காரணம் தான்.
வெள்ளி கிரகம் சூரியனுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கிறதுனால தான் வெள்ளி கிரகத்துக்கு தனிப்பட்ட ஒரு நிலவுன்ற ஒன்று இல்லை. என்னதான் சூரிய குடும்பத்தில் முதல் கிரகமாக புதன் கிரகம் இருந்தாலும் சூரிய குடும்பத்திலே சூடான கிரகம்னா அது வெள்ளி கிரகம் தான். இதுக்கு என்ன காரணம்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்கன்னா, வெள்ளி கிரகத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடுனால தான் வெள்ளி கிரகம் இந்த அளவுக்கு சூடாக இருக்குன்னு. இந்த வெள்ளி கிரகத்தோட விட்டம் 12,104 கிலோமீட்டர். கிட்டத்தட்ட பூமியோட அளவுக்கு தான் இந்த வெள்ளி கிரகமும் இருக்கும். நம்ம பூமியோட அளவு 12,742 கிலோமீட்டர். என்னதான் பார்க்கறதுக்கு வெள்ளி கிரகம் பூமி கிரகம் மாதிரி இருந்தாலும் பூமியில இருக்கிற மாதிரியான கடல், ஆறு, ஏரி இது மாதிரியான எந்த விஷயமே வெள்ளி கிரகத்துல கிடையாது. ஆனா ஒரு காலத்துல இதெல்லாம் வெள்ளி கிரகத்துல இருந்திருக்கலாம்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
வெள்ளி கிரகம் அளவுல கிட்டத்தட்ட பூமிக்கு இணையாவே இருக்கும். இதனாலேயே வெள்ளி கிரகத்தை பூமியோட இரட்டை சகோதரின்னு தான் அழைப்பாங்களே. ஆனா பூமி மாதிரி வெள்ளி கிரகத்துல வாழக்கூடிய சூழல்லாம் கிடையாது.
ஒருவேளை மனுஷங்க வெள்ளி கிரகத்தில் வாழ்கிற மாதிரி போனாங்கன்னா வெள்ளி கிரகத்தில் மனுஷங்க வாழ்றது ரொம்பவே கடினமாக இருக்கும். ஏன்னா அந்த கிரகத்தோட அளவுக்கு அதிகமான சூடுனாலேயே. அதோட வெள்ளி கிரகத்தோட அட்மாஸ்பியரோட அழுத்தம் பூமியோட அழுத்தத்தை விட 90 மடங்கு அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட மனுஷங்களோட உடலே உடையிற அளவுக்கு வெள்ளி கிரகத்தில் அழுத்தம் அதிகமாக இருக்கும். அதோட வெள்ளி கிரகத்தில் அளவுக்கு அதிகமான கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறதுனால மனுஷங்களால் சுத்தமாக சுவாசிக்கவே முடியாது. அதோட வெள்ளி கிரகத்தில் பெய்யக்கூடிய மழையும் சல்ஃபியூரிக் மழையாக இருக்கிறதுனால மனுஷங்களுக்கு அது ஆபத்தை தான் விளைவிக்கும். மனுஷங்க குடிக்கிறதுக்கு தண்ணி கூட வெள்ளி கிரகத்தில் அந்த அளவு கிடையாது. ஒருவேளை எதிர்காலத்தில் மனுஷங்க வெள்ளி கிரகத்தில் வாழணும்னா வெள்ளி கிரகத்தோட அழுத்தம், வெப்பம் இதெல்லாம் தாங்குற மாதிரியான ஒரு உடையை போட்டுட்டு தான் மனுஷங்க அங்கே வாழவே முடியும். அப்படி வாழ்ந்தால் கூட மனுஷங்களுக்கு தேவையான ஆக்சிஜன், தண்ணி, உணவு இது எல்லாத்தையுமே மனுஷங்க தானாகவே உருவாக்கிக்கணும். ஆனால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழலை வச்சு பார்த்தா வெள்ளி கிரகத்தில் மனுஷங்களால் சுத்தமாக வாழவே முடியாது.
பூமி பாறை கிரகங்கள்லேயே மிகப்பெரிய ஒரு கிரகம்னா அது பூமி தான். நம்ம பூமி சூரிய குடும்பத்தில் மூணாவது கிரகமாக இருக்குது. அதோட சூரிய குடும்பத்திலே உயிர்கள் இப்போதைக்கு இருக்கக்கூடிய கிரகமாக பூமி தான் இருக்குது. பாறை கிரகங்கள்லேயே நம்ம பூமி எந்த அளவுக்கு பெருசுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூமியோட விட்டம் 12,742 கிலோமீட்டர். பாறை கிரகங்கள்லேயே நம்ம பூமி தான் ரொம்பவே பெருசு. நம்ம பூமியில 71% தண்ணியால் நிரப்பப்பட்ட பகுதிகளும் 29% நிலப்பகுதியும் காணப்படுது. நம்ம பூமியில தான் உயிர்கள் வாழ்றதுக்கு தேவையான காற்று, தண்ணி எல்லா விஷயமுமே சரியா அமைந்திருக்கு. அதோட பூமியில எல்லா விதமான இயற்கை அமைப்புகளுமே காணப்படுது. பனிமலைகள், தண்ணீர், கடல்கள், ஏரிகள், குளங்கள், உயிரினங்கள் வாழ்றதுக்கு தேவையான வனப்பகுதிகள், இந்த மாதிரி எல்லா விஷயமுமே பூமியில தான் காணப்படுது. நம்ம பூமி சுமார் 23.5 டிகிரி சாய் கோணத்துல இருக்கிறதுனாலயே நம்ம பூமியில 4 விதமான பருவ காலங்கள் தோன்றுது. இந்த மாதிரியான பருவ காலம்ன்றது ஒரு சில கிரகங்கள்ல காணப்படுறது இல்ல. பூமியோட மேற்பரப்புல பெரும்பாலான பகுதிகளில் எல்லா இடத்துலயுமே உயிர்கள் வாழுது. ரொம்பவே சின்ன சின்ன பகுதிகளில் கூட நுண்ணுயிர்கள்ல இருந்து எல்லாமே வாழுது. அந்த மாதிரி உயிர்களோட ஒரு புகலிடமா தான் பூமி விளங்கவே செய்யுது. நம்ம பூமி தன்னை தானே சுற்றி கொள்றதுக்கு மொத்தமா 24 மணி நேரம் எடுத்துக்கொள்ளுது. அதுவே சூரியனை சுத்தி வர்றதுக்கு 365 நாட்கள் எடுத்துக்கொள்ளுது. பூமியோட வளிமண்டலமும் சூரியனோட கதிர்வீச்சுல இருந்து உயிர்களை பாதுகாக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. பூமியோட அட்மாஸ்பியர்ல 78% நைட்ரஜன் காணப்படுது, 21% ஆக்சிஜன் காணப்படுது. அதோட ரொம்பவே குறைந்த அளவுல பிற வாயுக்களும் காணப்படுது. பூமியில தான் தண்ணீர் பனிக்கட்டியாகவும் காணப்படுது, திரவ நிலையிலையும் காணப்படுது, வாயுவாகவும் காணப்படுது. பூமியில இருக்கக்கூடிய நீர்ல 98% கடல்ல காணப்படுது, 2% பனிக்கட்டிகளா காணப்படுது, 1% தான் உயிர்கள் குடிக்கக்கூடிய நன்னீரா காணப்படுது. கடல் தண்ணியில 3.5% உப்பு தன்மை காணப்படுது. இதை மனுஷங்க நேரடியாக குடிக்க முடியாது, விவசாயம் செய்ய முடியாது, தொழிற்சாலைகளுக்கும் பயன்படுத்த முடியாது. இந்த கடல்ல தான் பூமியில காணப்படக்கூடிய பெரும்பாலான உயிரினங்கள் தோன்றியிருக்கு. தண்ணீர் பனிக்கட்டியாக காணப்படக்கூடிய பகுதிகள்லாம் வட துருவமும் தென் துருவமும் இருக்கு. இந்த பகுதிகளில் பெரும்பாலும் சூரிய ஒளி படாதனாலேயே இந்த இடத்துல பனிக்கட்டிகள் அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு. ஆனா பூமி சூடாக தொடங்குனுச்சுன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய பனிக்கட்டியும் உருக தொடங்கும். பூமியில இருக்கக்கூடிய குடிநீர்ல 30% நிலத்தடி நீராக தான் இருக்கு. ஏரிகள், ஆறுகள், குளங்கள் இதுக்கு அடுத்தபடியா நிலத்தடி நீரை நம்பி தான் மனிதர்கள் இருக்கவே செய்றாங்க. ஒருவேளை பூமியில நன்னீர் பற்றாக்குறை வந்துச்சுன்னா
மனிதர்கள் உட்பட பல உயிரினங்கள் பூமியில பாதிக்கப்படும். அதோட பாறை கிரகங்கள்லேயே பெரிய நிலவை கொண்ட ஒரு கிரகம்னா அது பூமி தான். பூமியோட நிலவோட விட்டம் 3474 கிலோமீட்டர். பூமியோட நிலவு பூமியை விட 4 மடங்கு ரொம்பவே சிறிய ஒரு நிலவு. பூமியோட ஒப்பிட்டோம்னா பூமியோட அளவுல 27% தான் இந்த நிலவோட அளவே. பூமியில இருந்து இந்த நிலவு 3,84,400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. பூமியோட நிலவுல ஈர்ப்பு விசைன்றது ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. பூமியில ஒரு மனுஷன் 60 கிலோ இருந்தாருன்னா பூமியோட நிலவுல அந்த மனுஷன் 10 கிலோ தான் இருப்பாரு. ஆராய்ச்சியாளர்கள் இந்த பூமியோட நிலவு எப்படி உருவாயிருக்கலாம்னு சொல்றாங்கன்னா, சுமாரா 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி செவ்வாய் அளவு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பூமியோட மோதி தான் இந்த நிலவு உருவாயிருக்கலாம்னு சொல்றாங்க. எதன் அடிப்படையில் இதை சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட பூமியில காணப்படக்கூடிய அமைப்பு தான் இந்த நிலவுலையும் காணப்படுது. அதோட நிலவுல ஆயிரக்கணக்கான விண்கற்கள் மோதினதுக்கான தடங்களும் காணப்படுது. பாறை கிரகங்கள்லயே நிலவு இருக்கக்கூடிய முதல் கிரகம்னா அது பூமி தான். இந்த பூமியோட நிலவு பூமிக்கு டைடலி லாக்டா இருக்கு. இதனால பூமியில இருந்து இந்த நிலவை பார்த்தோம்னா இந்த நிலவோட ஒரு பக்கத்தை மட்டும் தான் பார்க்கவே முடியும், இன்னொரு பக்கத்தை எப்பயுமே பார்க்க முடியாது. என்னதான் பூமியோட நிலவா இருந்தாலும் இந்த நிலவுல உயிரினங்களால வாழ முடியாது. ஏன்னா இந்த நிலவுல வளிமண்டலம் கிடையாது, காற்று கிடையாது, மழை கிடையாது. அதோட இந்த நிலவோட பகல் நேர வெப்பநிலை சராசரியா 127 டிகிரி செல்சியஸ். அதுவே இரவு நேர வெப்பநிலை -173 டிகிரி செல்சியஸ். இதனாலேயே பிற உயிரினங்கள் வாழ்றது இந்த நிலவுல ரொம்பவே கஷ்டம் தான். எதிர்காலத்துல வேணா மனுஷங்க வேணா இந்த நிலவுல வாழ்றதுக்கு முயற்சி பண்ணலாம். அதுக்கும் பிற கிரகங்களுக்கு சொன்ன மாதிரியான எல்லா விஷயங்களுமே தேவைப்படும். பூமியோட கடல் நீரை கட்டுப்படுத்துறதுல இந்த பூமியோட நிலவுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. அதோட பூமியோட சாய்வு நிலையா இருக்கிறதுக்கும் இந்த நிலவு உதவுது. இதனாலதான் பருவ காலம்ன்றது பூமியில ரொம்பவே சீரா இருக்கு. இந்த பூமியோட நிலவு பூமியை விட்டு ஒவ்வொரு வருஷமும் 3.8 சென்டிமீட்டர் பூமியை விட்டு விலகி போகுது. செவ்வாய் பாறை கிரகத்தோட நாலாவது கிரகமும் பாறை கிரகங்கள்ல மூணாவது பெரிய கிரகமும் செவ்வாய் தான். இந்த செவ்வாய் கிரகத்தோட விட்டம் 6779 கிலோமீட்டர். பூமியோட ஒப்பிடும்போது பூமியோட அளவுல 53% தான் இந்த செவ்வாய் கிரகமே. நம்ம பூமியோட ரொம்ப ஒரு குட்டி கிரகம். என்னதான் இருந்தாலும் சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய மலைகள்லாம் காணப்படக்கூடிய ஒரு கிரகமா செவ்வாய் கிரகம் தான் இருக்கு. ஒலிம்பஸ் மோன்ஸ் என்ற இந்த செவ்வாய் கிரகத்துல காணப்படக்கூடிய ஒரு மலை சுமாரா 22 கிலோமீட்டர் உயரம் கொண்டதா இருக்கு. இந்த அளவுக்கு உயரம் கொண்ட மலை பூமியில கூட காணப்படுறது இல்ல. அதோட செவ்வாய் கிரகத்துல பல பள்ளத்தாக்குகளும் காணப்படுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு காலகட்டம் வரைக்குமே செவ்வாய் கிரகத்துல தண்ணி ஆறு மாதிரி ஓடி இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இப்போதைக்கு செவ்வாய் கிரகத்துல தண்ணின்றது பனிக்கட்டி வடிவமா தான் இருக்கு. செவ்வாய் கிரகத்தோட துருவ பகுதிகளில் பூமியோட ஒப்பிடும்போது செவ்வாய் கிரகத்தோட அழுத்தம் பூமியோட அழுத்தத்துல வெறும் 1% மட்டும்தான். அந்த அளவுக்கு செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியர் பிரஷர் பூமியை விட ரொம்பவே கம்மியா இருக்கு. இதனால செவ்வாய் கிரகத்துல மனுஷங்க போனாங்கன்னா நடக்கிறத விட ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தான் மனுஷங்க போகவே செய்வாங்க. செவ்வாய் கிரகத்தோட பகல் நேர வெப்பநிலை சராசரியா 20 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உயரும். அதுவே இரவு நேர வெப்பநிலை -125 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூட ரொம்பவே குளிராகும். செவ்வாய் கிரகத்துல பிற உயிரினங்கள்லாம் வாழ முடியாம இருக்கிறது காரணமே செவ்வாய் கிரகத்துல ரொம்பவே குறைந்த அளவு மட்டும்தான் ஆக்சிஜன் இருக்கு. ஆனா சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அளவுக்கு குறைந்த ஆக்சிஜன்ல வாழக்கூடிய உயிரினங்கள் செவ்வாயோட மண்ணில் வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அதை மேற்கொண்டு நடத்தப்படக்கூடிய ஆராய்ச்சி மூலயமா தான் உறுதி செய்ய முடியுமே. இப்போதைக்கு இந்த மாதிரியான ஒரு கருதுகோள் தான் இருக்கு. சூரிய குடும்பத்தோட நாலாவது கிரகமான இந்த செவ்வாய் கிரகத்துக்கு மொத்தமா 2 நிலவுகள் இருக்கு. அதுல ஒரு நிலவோட பேரு போபோஸ், இன்னொரு நிலவோட பேரு டீமோஸ். இதுல இந்த போபோஸ் நிலவு ரொம்பவே வேகமாவே செவ்வாய் கிரகத்தை சுத்தி வரும். இந்த போபோஸ் நிலவு ஒரு முறை செவ்வாய் கிரகத்தை சுத்தி வர்றதுக்கு 7.6 மணி நேரம் மட்டும் தான் எடுத்துக்கொள்ளுமே. ஆனா டீமோஸ் நிலவு ரொம்பவே பொறுமையா தான் செவ்வாய் கிரகத்தை சுத்தி வரும். இந்த 2 நிலவுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த நிலவுகளை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுக்கான லிங்க் கீழே இருக்கு. செவ்வாய் கிரகம்ன்றது விஞ்ஞானிகளுக்கு ரொம்பவே ஒரு குழப்பமான ஒரு கிரகமா தான் இருக்கு. இது வரைக்கும் நடந்த ஆராய்ச்சிப்படி உயிர்கள் வாழ்ந்ததுக்கான தடம் செவ்வாய் கிரகத்துல தெரியுது. ஆனா மேற்கொண்டு நடத்தப்படக்கூடிய ஆராய்ச்சி மூலியமா தான் அதை உறுதிப்படுத்தவே முடியும். இந்த மாதிரியான ஆராய்ச்சிக்காகவே செவ்வாய் கிரகத்துக்கு எப்படியாவது மனுஷங்க போகணும்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை எதிர்காலத்துல மனுஷங்க செவ்வாய் கிரகத்துல வாழணும்னு விரும்புனாங்கன்னா செவ்வாயில வாழ்றதுக்கு தேவையான உடைகளை அவங்க உருவாக்கணும். அதோட மனுஷங்களுக்கு தேவையான கட்டிடங்களையும் மனுஷங்க உருவாக்கி அவங்களுக்கான உணவையும் அவங்களே உருவாக்கிக்கணும். அதோட பிற தேவையான காற்று, நீர் இது எல்லாத்தையுமே மனுஷங்க தானாவே உருவாக்கிக்கணும். இது இப்போதைக்கு சாத்தியம் இல்லைனாலும் எதிர்காலத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செவ்வாய், பூமி, வெள்ளி, புதன் இந்த 4 கிரகங்கள் தான் சூரிய குடும்பத்தோட பாறை கிரகங்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்து எதை பத்தி வீடியோ போடலான்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.